இன்றைக்கி ஈவினிங் வந்து லைப்ரரி வந்திருந்தேங்க. ஸோ டியூ டேட் வந்துடுச்சு, புக்ஸ் ரிட்டன் பண்ணணும். அதனால ரிட்டன் பண்ணிவிட்டு சில பிரிண்ட் அவுட்ஸ் வந்து எடுக்கணும். நம்ம வீட்டில் பிரிண்டர் வேலை செய்யலை, அதனால லைப்ரரிக்கு வந்திருந்தேன். ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பிரிண்ட் அவுட்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போனதுமே மறக்காமல் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணிட்டேன். ஸோ முதல் வேலையாக எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிட்டேன். தெரியாத சிலதெல்லாம் வந்து அவரை கேட்டு மீதியை வந்து பண்ணிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா அவருக்கு ரொம்ப வேலை இருந்தது இன்றைக்கி. எப்பவுமே என்ன சமைக்கிறதுங்கிறத ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி ஃப்ரிட்ஜில் என்ன காய் இருக்கோ அதை பொறுத்து தான் நான் மெனு டிசைட் பண்ணுவேன். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக கத்திரிக்காய் சட்னி பண்ணலான்னு கத்திரிக்காய் சட்னி. அதுக்கு எண்ணெய் காய வச்சதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு வறுத்துக்கலாம். கடுகு வெடித்ததும் பொரிச்சு வந்ததும் நம்ம வந்து உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு அத்தியாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ரெட் சில்லிஸ் போட்டுக்கலாம். ரெட் சில்லிஸ் தான் போட்டேன், ஏன்னா அத்தியா காரமாக செஞ்சால் சாப்பிட மாட்டா. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் பாதி வந்து கட் பண்ணி போட்டாச்சு. இது நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா இதில் கத்திரிக்காய் நான் அறுத்து வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதை வந்து எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதில் சால்ட்டு, மஞ்சத்தூள்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு சால்ட் மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து 2 மீடியம் சைஸ் இருந்தது. ஸோ மீடியம் சைஸ் தக்காளி 2 வந்து நான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறமா தேங்காய் வந்து போட்டிருக்கேங்க. எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து நான் தான் டின்னர். ஸோ வாக்கிங் போகலாங்கிறது தான் பிளான். மார்னிங்கே வந்து வாக்கிங் போவேன். பட் இப்போல்லாம் வந்து சீக்கிரமாக எந்திரிக்க முடியறதில்ல. வெயில் வந்து பயங்கரமாக வந்துடுது. 8, 8:30 மேலேருந்தே பயங்கரமாக வெயில் அடிக்குது. ரொம்ப வெயிலில் நடக்கவும் முடியல ரொம்ப. அதனால் நான் ஈவினிங் வந்து மாற்றிட்டேன் என்னோடய வாக்கிங் டைமை. முரளி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ராஜ் டிஜிட்டல் ப்ளஸில் ரோஜா மலரின்னு முரளி மூவி ஓடிட்டுருக்கு. டிஃபன் பண்ணி வச்சுட்டே வாக்கிங் போனால் இன்னும் ஈஸி. நல்லா டிஃபன் ரெடி. M&M candies இருந்ததுங்க. அது வந்து அத்தியா ஓப்பன் பண்ணி வச்சுருக்கா. ஸோ நான் தான் வந்து அது ஜாரில் போட்டு வச்சுருந்தேன். இது சாப்பிட்றதுக்கு எனக்குமே பிடிக்கும். பட் M&Mனு இந்த ஊரில் கிடைச்சாலும் நம்ம ஊரில் கேட்பரிஸ் ஜெம்ஸ் சாப்பிட்ற மாதிரி வராதுங்க.
பண்ணி வச்சுட்டேன்.
Jump, jump. Oh my God. I threw the basketball. I don't know basketball. I don't know my. I'm not tired. Parang ada di dalam. Away from me.
Bye. இந்த வாரம் கார்டன் அப்டேட். எங்களோட பனானா வாழை மரம் பாருங்கள் எவ்வளோ நல்லா பெருசாகிடுச்சுன்ட்டு. அண்ட் 2 பேபி பனானா பிளான்ட் இருந்தது. ஸோ அதை வந்து நாங்கள் சைடில் எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் எங்களோட ரோஸ் வந்து அவ்வளோக்கா இந்த டைம் இல்லை. நிறைய ரோசஸ் வரும், பட் ஏன்னோ இந்த டைம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அண்ட் முன்னாடி வந்து இந்த அரளி செடின்னு நினைக்கிறேன், அரளிப்பூ வீட்டில் கிளியரன்ஸில் இருந்ததுங்க. லெஸ் தென் $5ங்கிறனால 2 பிளான்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பாட் ஃபுல்லாக மண் வச்சுட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ பின்னாடி சைடு தான் பீட்ரூட் வச்சுருக்கோம், ஓக்ரா, அதுக்கப்புறம் வந்து குட்டி பனானா பிளான்ட் இங்கே வந்து எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் அப்புறம் இங்கே கொஞ்சம் பூச்செடி இருக்குது, அப்புறம் பிட்டர் கார்ட். டைம் வந்து 7:30 PM. But இன்னுமே பார்த்திங்கன்னா வெயில் பயங்கரமாக தான் இருக்குது வெளியில். ஸோ கேப்லாம் வந்து போட்டுட்டு தான் போகணும். I think 8 மேலே வாக்கிங் போனால் தான் வந்து கொஞ்சம் நிழலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வாக்கிங் போயிருந்த போது ஒரு மான் பார்த்தோங்க. ஸோ இந்த மான் வந்து இங்கே அடிக்கடி வரும். ஸோ எங்கள் வீட்டில் கூட ஃப்ரண்ட்டில் வச்சிருந்த செடியெல்லாம் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அடிக்கிற வெயிலுக்கு போயிட்டு வந்ததும் நல்ல தாகம், நல்ல தாகம் அடிக்கும்போது தண்ணி குடிக்கும்போது அப்பா அதுதான் ஒரு திருப்தி.
ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு முன்னாடி துணியெல்லாம் அம்மா மடித்து வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஷெல்ஃபில் எடுத்து வைக்கணும். இன்றைக்கி வாக்கிங் போகும்போது இந்த ஊர்க்காரங்க என்னையும் அம்மாவையும் பார்த்துட்டு நமஸ்தேன்னு சொல்லிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு போனாங்க. அது வந்து கேட்கும்போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நமக்கு யாருன்னே தெரியாது, பட் அவங்க வந்து நமக்கு விஷ் பண்ணும்போது க்ரீட் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே வந்து ஒரு குட்டி சந்தோஷம் வருது. இதே நம்ம ஊருக்காரங்க நிறையா பேர் வாக்கிங் போகும்போது எல்லாரையும் சொல்லலை, சில பேர் மட்டும் நாமளே வந்து வாலண்டியராக சிரித்தா கூட சிரிக்க மாட்டாங்க, டக்குன்னு வந்து ஃபேஸ் திருப்பிப்பாங்க. நீங்கள் வாக்கிங் போகும்போது இது மாதிரி ஏதாவது இன்சிடெண்ட் நடந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் எப்பவுமே அப்படி தான், என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து சிரிக்கிறாங்களோ இல்லையோ எல்லாரும் பார்த்து வாலண்டியராக ஒரு குட்டி ஸ்மைல் பண்ணிடுவேன், க்ரீட் பண்ணுவேன். அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக க்ரீட் பண்ணுவேன். ஹாய் ஹலோ சொல்லிவிட்டு நம்ம அப்படியே போகிறோம், அவ்வளோதான். ஒரு வழியாக என்னோடய ட்ரெஸ்ஸஸ், அவரோட ஷர்ட்ஸ், அவரோட பேண்ட்ஸ், அப்புறம் பாப்பாவோட ட்ரெஸ்ஸஸ், அதுக்கப்புறம் பேண்ட் ஷர்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ தான் டீமூவில் ஆர்டர் பண்ணது கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து இது தாங்க ஃபிக்ஸ் பண்ணேன். டூத் பேஸ்ட் டிஸ்பென்சர், அதுக்கப்புறம் வந்து சோப் டிஸ்பென்சர், அப்புறம் இந்த மாதிரி ஃப்ளார் ஸ்டிக்கர்ஸ் மாதிரி வாங்கினேங்க. ஸோ இது வந்து இப்படி கீழே 3 ஒட்டிட்டு மேலே வந்து விண்டோ மேலே 3 ஒட்டியாச்சு, ஸ்டிக் பண்ணியாச்சு. இது மாதிரி இன்னும் கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு பார்டர் மாதிரி ஸ்டிக் பண்ணிடலான்ட்டு ஐடியா. நீங்கள் வந்து நம்ம ஹோட்டல்ஸ்லலாம் ஸ்டே பண்ணும்போது தருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சோப் டிஸ்பென்சர் வந்து வச்சுருந்தேன். சோப் இல்லைன்னா ஷாம்பு வந்து இதில் ஃபில் பண்ணிக்கலாம், இல்லை பாடி வாஷ் கூட ஃபில் பண்ணிக்கலாம். அண்ட் கீழே வந்து அந்த ஸ்டாண்டில் ஒட்டிட்டு அதில் சோப்பும் வந்து போட்டு வச்சுக்கலாம். சுட சுட தோசைக்கு கத்திரிக்காய் சட்னி.
ஆத்யா வந்து அவ்வளோ தூரம் நடக்க மாட்டா. அதனால் வாக்கிங்க்கு ஆத்யாவை விட்டுட்டு போயிட்டோம். ஸோ அவங்க அப்பாவோட காஸ்கோ போயிட்டு வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ பெரிய வாட்டர் மெலன் ஒன்று. அதுக்கப்புறம் மேங்கோஸ்னால் வந்து ஆத்யா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆர்கானிக் மேங்கோஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்கிட்டு வந்ததும் அதை கட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம லைஃப் எப்படி ஆயிடுச்சுன்னா எல்லாத்துக்கும் ரிமைண்டர் செட் பண்ணுற மாதிரி. ஸோ நான் பாருங்கள் மாத்திரை போடுறது கூட ரிமைண்டர் செட் பண்ணி தான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து விட்டமின் B12 வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு அந்த விட்டமின் B12 வந்து டெய்லியும் நைட்டு நான் எடுத்துக்கிறேன். நான்வெஜ் சாப்பிடாதனால எனக்கு இது கம்மியாக இருக்குது.
Oh no, you have a spider! Oh no. I'm waiting for the spider I'm not get the spider my water bottle. No spider.
Video இதோட முடியுது. Thank you, thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் சந்திக்கிறேன்.